ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏறத்தாழ இந்த அஞ்சு வருஷ கேப்பில் மோடி அரசாங்கம் பத்து லட்சம் கோடி கடனை பேங்க்ல இருந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. யாருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்குங்கிறதா இங்கே முக்கியமான கேள்வியே. விவசாயிகள் வாங்கின விவசாய கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கான்னா கிடையாது. மாணவர்கள் வாங்கின எஜுகேஷன் லோனை தள்ளுபடி பண்ணியிருக்கானா கிடையாது. முழுக்க முழுக்க கார்பரேட் கம்பெனிக்கார லோனை வாங்கிட்டு திருப்பி கட்ட முடியாதுன்னு இன்சால்வன்சி கொடுத்தான் பார்த்தியா, அந்த லோனை தான் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. அதாவது இன்னும் தெளிவாக சொன்னால், இந்த பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கின கார்பரேட் கம்பெனிக்காரன் இவன் திரும்பி கட்ட மாட்டான், இது வரா கடன், அதனால மத்திய அரசாங்கம் இதை தள்ளுபடி பண்ணியிருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ட்விஸ்டா இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? இந்த கடை வாங்கிட்டு தராம தள்ளுபடி ஆயிருக்கு பார்த்தீங்களா, அந்த லிஸ்ட்ல மொதல் பத்து டிஃபால்டர்ஸை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. அந்த மொதல் பத்து கம்பெனி யாருதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தி மார்வாடி கம்பெனியா இருக்கு. என்ன அது கூத்தா இருக்கு? மக்களோட பணம் பேங்கில் இருக்கு, இவன் லோன் வாங்குறான், கட்ட முடியாதுன்னு குஜராத்தி எல்லாம் வந்து ரைட் ஆஃப் பண்ணிட்டு இன்சால்வெண்ட் கொடுத்துட்டு போயிடுறான். இது உண்மையிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய மக்கள் வந்து பேங்க்ல பணம் போடுறாங்க, டிரான்சாக்ஷன் நடக்குது, அதுல ஒரு பெரிய லாபம் வருது. இதுல இவன் கடன் வாங்குறான். யாரு? இந்த குஜராத் மார்வாடிகள் வந்து கடன் வாங்குறாங்க, கட்ட முடியலன்னு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறாங்க. மோடி அரசு வந்து அதை ரைட் ஆஃப் பண்ணுது, அதாவது தள்ளுபடி பண்ணுது. இதுல இந்த முதல் பத்து கம்பெனி யாராருன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கம்பெனியை பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி குரூப் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து நகைக்கடை, முழுக்க முழுக்க பிராண்டடா நகை, டைமண்டு இது மாதிரி எல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க. இதனுடைய ஓனர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மெகுல் கோஷி அப்படிங்கிற குஜராத்திக்காரர். இவர் வேற யாரும் கிடையாது, பேங்க்ல லோன் வாங்கிட்டு பலாயிரம் கோடி கடனை திருப்பி தராம இந்தியா விட்டு ஓடி போனார் பத்தியா நீரவ் மோடி, அவரு சொந்தக்காரர் தான். இந்த கீதாஞ்சலி குரூப் வந்து ஏறத்தாழ ஏழாயிரத்தி ஐம்பது கோடி ஃப்ராடே பண்ணிருக்கு அப்படின்னு பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல கட்டுரையெல்லாம் வந்திருக்கு. இந்த கீதாஞ்சலி குரூப்போட ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த மெகுல் கோஷி, இந்த மார்வாடி. இவர் வந்து இந்தியாவில் சிட்டிசன்ஷிப் வச்சுக்கிறது கிடையாது. இவர் வந்து கரீபியன் தீவு இருக்குது, அந்த கரீபியன் தீவுல வந்து சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காரு. அது மாதிரியான தீவுகள் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு பேர் டேக்ஸ் ஹெவன்னு சொல்லுவாங்க, வரிகளற்ற சொர்க்கம். அங்கெல்லாம் வரியே கட்ட வேண்டியது கிடையாது. அது மாதிரியான ஒரு இடத்துல இருந்து அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு இங்கே இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி வரி கட்டாமல் ஒரு பக்கம் ஏமாத்துறது, பேங்க் லோன் வாங்கிட்டு கட்ட முடியலன்னு சொல்லி இன்சால்வன்சி கொடுத்து இப்போ அதுவும் வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, எரா இன்ஃப்ரா இன்ஜினியரிங் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. இந்த ரோடு, பவர் ப்ராஜெக்ட் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான கம்பெனி. இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பங்கஜ் ஜெயின். இது மாதிரியான ஒரு குரூப் தான் வந்து இந்த கம்பெனிக்கு ஓனர். இவங்களும் வேற யாரும் கிடையாது, ராஜஸ்தானி தான், அந்த மார்வாடி டீம் தான். இவங்களுடைய மொத்த கடன் சுமை ஏறத்தாழ பதினேழாயிரம் கோடி அப்படின்னு வந்து பத்திரிகை சொல்லுது. இவங்களும் ஒரு மிக முக்கியமான டிஃபால்டர்ஸ். இவங்களுடைய கடன் எல்லாத்தையும் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது Concast Steels and Power Limited. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு, இந்த ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் குரூப். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் குமார் சுரேகா, பிரகாஷ் சந்திர அகர்வால், அனில்குமார் ஜெயின் அப்படிங்கிற குஜராத்தி குரூப் தான். இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல தான் கடன் வாங்கியிருந்தாங்க. ஏறத்தாழ நாலாயிரத்தி நூற்றி ஏழு கோடி ரூபா வந்து இவங்களுக்கு வந்து கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. இவங்களுடைய டிஃபால்ட் அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும். ஆனால் பேங்க்ல வாங்கிட்டு இப்போ கடன் தள்ளுபடி ஆனது வந்து நாலாயிரத்தி நூற்றி ஏழு கோடி ரூபா. அடுத்தது நாலாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெகி ஆக்ரோ லிமிடெட்.
இந்த கம்பெனி வந்து ஃபுட் ப்ராசஸிங் கம்பெனி. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பாஸ்மதி ரைஸில் பெரும் பங்கு இவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த உணவுத்துறையில் இந்த கம்பெனி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கம்பெனி. இந்த கம்பெனியோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் அண்ட் சந்தீப். இவங்க வேற யாரும் கிடையாது, ராஜஸ்தானி மார்வாடிகள். இவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி வந்து இவங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிஜி ஷிப்யார்டு. இது வந்து ஷிப் பில்டிங் கம்பெனி, அதாவது கப்பல் கட்டுமான கம்பெனி. இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷி அகர்வால். இவரும் வேற யாரும் கிடையாது, குஜராத்தி மார்வாடி தான். இவருக்கு எவ்வளோ அமௌண்ட் தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி ரூபா வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது ஃப்ரோஸ்ட் இன்டர்நேஷனல். இவங்க வந்து ஒரு பெரிய வணிக கம்பெனி. இவங்க பார்த்தீங்கன்னா minerals, metal, plastics, textiles, fabric, agro கமாடிட்டின்னு மிகப்பெரிய வணிகம் பண்ணக்கூடிய கம்பெனி. இந்த கம்பெனியோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதய் தேசாயி, சஞ்சய் தேசாயி, சுனில் வர்மா. இவங்களும் வேற யாரும் கிடையாது, குஜராத்திக்காரங்க தான். இவங்களுக்கு ஏறத்தாழ மூவாயிரத்தி நூற்றி எட்டு கோடி ரூபா வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. இவங்க ஏறத்தாழ பதினாலு பேங்க்ல வந்து ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா அமௌண்ட்டும் வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. அடுத்தது ஏழாவது கம்பெனி வின்சென்ட் டைமண்ட்ஸ். இந்த டைமண்டை வந்து வணிகம் பண்றதுல மிக முக்கியமான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜத்தின் மெஹத்தா. இவரும் குஜராத்காரர் தான். இவருக்கு எவ்வளோ வந்து டிஃபால்ட்டை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபா வந்து இவங்க வாங்கின கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஃப்ராடு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஏழாயிரம் கோடி. அந்த மொத்த ஸ்கேமில் இவங்க பேங்க்ல வாங்கின அந்த அமௌண்ட்டை மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு கோடி மட்டும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டாமேக் குளோபல் பிரைவேட் லிமிடெட். நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச கம்பெனி. இந்த ரோட்டாமேக் பேனா இருக்கும் பார்த்தீங்களா, பேனா, பென்சில், ரப்பர் இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கம்பெனி இது. இவங்களோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதன் கொத்தாரி, விக்ரம் கொத்தாரி, ரகுல் கொத்தாரி. இவங்க வேற யாரும் கிடையாது, மார்வாடி பனியா குரூப். இவங்களுக்கு எவ்வளோ தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய். எந்தெந்த பேங்க் அப்படின்னா குறிப்பாக வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கும் பேங்க் ஆஃப் பரோடா, இந்த பேங்க்ல வாங்கின கடன் வந்து இப்போ தள்ளுபடியாக இருக்குது. இதெல்லாமே மத்திய அரசாங்கம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. அடுத்தது ஒன்பதாவது கம்பெனி கோஸ்டல் ப்ராஜெக்ட் லிமிடெட். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக டேமு, வாட்டர் சப்ளை இது மாதிரியான வேலைகளை வந்து செய்யக்கூடியவங்க. அது இல்லாமல் ரோடு, பில்டிங் மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடியவங்க தான். இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபின் சுரேந்தர் ஹரிஹர ராவ். இவங்களுக்கு ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினோரு கோடி ரூபா வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. இவங்களுடைய ஃப்ராட் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஏழாயிரம் கோடி வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த கம்பெனியினுடைய அமௌண்ட்டையும் வந்து இவங்க வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பத்தாவது கம்பெனி பார்த்தீங்கன்னா குடோஸ் கெமி அப்படிங்கிறாங்க. இது வந்து கெமிக்கல் கம்பெனி. இந்த ஃபார்மசிக்கும் இல்லை மற்ற மினரலுக்கெல்லாம் வந்து கெமிக்கல் வந்து உற்பத்தி பண்ணி இல்லை இம்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய முக்கியமான கம்பெனி. இந்த கம்பெனியுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிதேந்தர் சிங் அப்படிங்கிறது தான் இந்த கம்பெனியினுடைய ஓனர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பை சேர்ந்த அந்த ராஜ்புத் தோக்ரா வம்சத்தை சார்ந்தவர். இப்போ இவங்களுக்கு எவ்வளோ வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. ஏறத்தாழ அந்த முதல் பத்து பேர் மட்டுமே முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபா வந்து பணத்தை வந்து ஏமாத்திருக்காங்க. அதெல்லாம் மத்திய அரசாங்கம் தள்ளுபடி பண்ணியிருக்கு. இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசு வெளியிட்ட தகவலில் டிஃபால்டர்ஸில் முதல் பத்து பேரும் குஜராத்திகளாக இருக்கிறது, மார்வாடிகளாக இருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. சர்வசாதாரணமான ஒரு சிறு வணிகர் வந்து ஒரு குறைஞ்ச தொகை வந்து கடனை கொடுக்கல அப்படின்னா அவங்கள வந்து பேங்க் வந்து மிரட்டி வாங்குது. இல்லை அரசு வந்து புதுசு புதுசான ரூல்ஸ் கொண்டு வருது, ஆர்பிஐ ரூல்ஸ் கொண்டு வருது, இவங்களுடைய வந்து பணத்தை வாங்கணும் அப்படி இப்படின்னு பயங்கர ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. ஆனால் இந்தியாவில் பெரிய வணிகம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க, பெரிய கார்பரேட் ஜெயிண்ட்டு, இவங்க எல்லாருமே வந்து அரசுக்கு பணம் கட்டாமல் ஏமாத்துறாங்க. அந்த பணத்தை வந்து இந்த ஒன்றிய அரசு, மோடி அரசு வந்து தள்ளுபடி பண்ணுது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து டெபாசிட் பண்ணி ஒரு மக்கள் பணம் வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்ல வந்து குவியுது. அந்த பணத்தை இது மாதிரி மார்வாடிகள் குரூப் வந்து வாங்கிட்டு தராம ஏமாத்துது. அதை இந்த மத்திய அரசாங்கம் வந்து ரைட் ஆஃப் பண்ணுது. கடந்த அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்து லட்சம் கோடி வந்து இதே மாதிரி மோடி அரசாங்கம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. நாம பார்த்தது முதல் பத்து கம்பெனி. அந்த பத்து கம்பெனியோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு கோடி. இந்த பேலன்ஸ் இந்த ஒன்பதே முக்கால் லட்சம் கோடி யார் யார் எந்தெந்த கம்பெனிகள்லாம் இவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, இது குறித்து நம்ம விரிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம்.